ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குக்கரில் உருளைக்கிழங்கு கேரட் போட்டு குருமா. இது சப்பாத்தி, இட்லி, பூரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் உருளைக்கிழங்கு, கேரட், புதினா, மல்லி, வெங்காயம், தக்காளி. இதெல்லாம் நம்ம நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நறுக்கி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு தேங்காய், சோம்பு, இஞ்சி, பூண்டு, மிளகு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். அடுத்து கரம் மசாலா கொஞ்சோண்டு. இதெல்லாம் தான் தேவையான பொருள். இப்போ மிக்சி ஜாரில் தேங்காய் எடுத்து வச்சது எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிக்கலாம். இஞ்சி, பூண்டு, மிளகு, சோம்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அடுத்தது குக்கரில் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோன்னு சோம்பு தாளிச்சிட்டு சோம்பு நல்லா பொரியட்டும். வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து தாளிச்சிக்கலாம். வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கணும்னு தேவையில்லை, நார்மலாக நம்ம நறுக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். அடுத்து வெட்டி வச்சுருக்க தக்காளியையும் எடுத்து நல்லா கையிலையும் மசிச்சு விட்டு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிரும். அதோடு சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிரும், அதுக்காக தான். அடுத்து வெட்டி வச்சுருக்க காய்கறிகள் எல்லாத்தையும், உருளைக்கிழங்கு, கேரட்டு, இதோட இன்னும் உங்களுக்கு வே தேவையான பீன்ஸு, மற்ற என்னென்ன காய் தேவையோ எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். அதையும் நல்லா அதிலேயே வதக்கி விட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்க புதினா, மல்லி அதெல்லாம் போட்டு அதிலே கிளறிடுவோம். இப்போ அடுத்தது உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து கரம் மசாலா கொஞ்சோண்டு, ரெண்டையும் போட்டு நல்லா கிளறிடுவோம். அடுத்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை அதில் ஊற்றிட்டு அதிலே தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுறலாம்.
இப்போ நம்ம குக்கரை குக்கரை மூடி விசிலுக்கு விட்டுறலாம். ஒரு மூணு விசில் வந்துருச்சுன்னா போதும். ஏன்னா உருளைக்கிழங்கு கேரட்டு சீக்கிரம் வெந்துடும். அதனால் மூணு விசில் வந்தால் போதும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து பாருங்கள், மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா இருக்குது. அவ்வளோதான். இதோடு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.